முருக பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒரு மண்டல கால மகா கந்தசஷ்டி விரதம் தொடங்கியதிலிருந்து தினம் ஒரு திருப்புகழ் அப்படிங்கிற தலைப்பில் தொடர்ந்து ஒவ்வொரு பலன்களை அருளக்கூடிய அற்புதமான திருப்புகழ்களை கொடுத்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில் நம்ம ஒவ்வொரு பலன்களை சொல்கின்ற பொழுது நிறையா பேர் கேட்ட ஒரு முக்கியமான கேள்வி என்ன அப்படின்னா, என்னுடைய குழந்தைக்கு பேச்சு சரியாக வரல, திக்குவாயாக இருக்குது, இவ்வளோ வயசாச்சு ஆனால் இன்னும் சரியாக பேச மாட்டேங்கிறாங்க, அதுக்கு எந்த திருப்புகழை பாராயணம் செய்தால் பலன் கொடுக்கும், எந்த கோவிலுக்கு போகணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் அதற்கு நான் சொன்ன பதிலை ஒரு வீடியோவாக பதிவு செய்யுங்க, எல்லோருக்கும் உபயோகப்படட்டும் அப்படின்னு சொல்லி கோரிக்கை வச்சுருந்தாங்க. அதன்படி அவர்கள் சொன்னதின்படி, அவர்கள் கேட்டுக்கொண்டதின்படி இந்த வீடியோவை நான் பதிவு பண்ணுறேன். திருப்புகழ் அப்படின்னு சொன்னாலே முருகப்பெருமானுக்கு மிக முக்கியமானதாக, மிக பிரியமானதாக கருதப்படுவது. இந்த திருப்புகழ் பாடல் ஒன்று போதும் முருகப்பெருமானுடைய பரிபூரணமான அனுகிரகத்தை நமக்கு பெற்றுத் தருவதற்கு. முருகப்பெருமானுக்கு மிக மிக பிரியமான ஒன்று. இந்த திக்குவாய் பிரச்சனை சரியாவதற்கு எந்த திருப்புகழை பாராயணம் செய்யணும் அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி எந்த கோவிலுக்கு போகணும் அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். நாச்சியார் கோவிலுக்கு பக்கத்தில் 1 கிலோமீட்டர் தூரத்தில் சிவானந்தேஸ்வரர், மங்களாம்பிகை உடனமர் சிவானந்தேஸ்வரர் திருக்கோவில் இருக்குது. இது எங்கே இருக்குது அப்படின்னா, இப்போ திருப்பந்துறை அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய திருத்தலம், முன்காலத்தில் திருப்பேணு பெருந்துறை அப்படின்னு அழைக்கப்பட்ட ஸ்தலம். இந்த ஸ்தலத்துக்கு என்ன சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரம்மதேவனை சிறையில் அடைத்த முருகப்பெருமான் மீது கோபம் கொண்டு சரஸ்வதி தேவியானவள் முருகப்பெருமானுடைய திருநாவிலிருந்து அகன்று விடுகிறாள். இதனால நம்முடைய சுவாமி பேச்சாற்றலை இழந்து விடுகிறார். முருகப்பெருமான் இந்த தலத்திற்கு வந்து இங்கு இருக்கக்கூடிய சிவபெருமானை பூஜிக்கின்றார். சிவபெருமான் பிரத்யக்ஷமாகி முருகப்பெருமானுக்கு மீண்டும் பேச்சாற்றலை அருள்கிறார். அப்படிப்பட்ட அற்புதமான ஸ்தலம். நம்முடைய சுவாமி, நம்முடைய எஜமான் மீண்டும் பேச்சாற்றலை, இழந்த பேச்சாற்றலை மீண்டும் பெற்ற ஒரு அற்புதமான ஸ்தலம் இந்த ஸ்தலம். இந்த ஸ்தலத்தில் வீற்றிருக்கக்கூடிய முருகப்பெருமானுக்கு 48 நாட்கள் தேனாபிஷேகம் செய்து அந்த தேனை 48 நாட்கள் உண்டு வந்தால் நிச்சயமாக எப்பேற்பட்ட பிறவி குறைபாடாகவே இருந்தாலும் சரி, இந்த பேச்சு பிரச்சனை சரியாகும் அப்படிங்கிறதுல எந்தவித சந்தேகமும் இல்லை. திக்குவாய் இருக்கிறவங்க, பேச்சு சரியாக வராதவங்க இந்த கோவிலுக்கு போய் முருகப்பெருமானை வேண்டிட்டு அங்கே கிடைக்கக்கூடிய அந்த முருகனுக்கு அபிஷேகம் செய்த தேனை 48 நாட்கள் தொடர்ந்து உண்டு வந்தால் நிச்சயமாக இந்த பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும். அடுத்தது, எந்த திருப்புகழை பாராயணம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அருணகிரிநாத பெருமானுக்கு முருகப்பெருமான் அனுகிரகம் புரிந்து அடியெடுத்து கொடுத்த முதல் திருப்புகழை பாராயணம் செய்ய வேண்டும். அது என்ன திருப்புகழ்னு நம்ம அனைவருக்குமே தெரியும். முருகப்பெருமான் அருணகிரி முத்து முத்தாக பாடு அப்படின்னு சொல்லவும் நம்முடைய சுவாமி அருணகிரிநாத சுவாமிகள் முத்து முத்தாக உதிர்த்த அந்த திருப்புகழ் வேற ஒன்றும் கிடையாதுங்க. முதல் திருப்புகழ் அனைவருக்கும் தெரிந்த திருப்புகழ்னு கூட சொல்லலாம். முத்தை தரு பத்தி திருநகை அத்திக்கிரை சத்தி சரவண முத்திக்குரு வித்து குருபர என போதும் முக்கட்பரமற்குச் சுருதியின் முற்பட்டது கற்பித்திருவரு முப்பத்து முவர்க்கத்தமரரும் அடிபேண பத்து தலை தத்தக்கணைதொடு ஒற்றைக்கிரி மத்தை பொறுதொரு பட்டப்பகல் வட்டத்திகிரியில் இரவாக பத்தக்கிரதத்தை கடவிய பச்சை புயல் மெச்சத்தகுபொருள் பட்சத்தோடு ரட்சித்தருள்வது ஒரு நாளே. தித்தித்தைய ஒத்த பரிபுர நிறுத்தப்பதம் வைத்து பயிரவி திக்கொக்க நடிக்க கழுகொடு கழுதாட திக்குப்பரி அட்டப்பயிரவர் தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்திரப்பவுரிக்கு திரிகடக என போத கொத்துப்பறை கொட்டக்களமிசை குக்கு குகு குக்கு குகு குகு குத்தி புதை புக்குப்பிடியென முதுகூகை கொற்பற்றள நட்பற்றவனரை வெட்டிப்பலி இட்டு குலகிரி குத்துப்பட ஒத்துப்பொரவல பெருமாளே. இந்த திருப்புகழை யார் ஒருவர் தொடர்ந்து பாராயணம் பண்ணிட்டு வர்றாங்களோ அவர்களுடைய இந்த திக்குவாய் பிரச்சனை அப்படிங்கிறது விரைவில் முருகப்பெருமானுடைய அனுகிரகத்தால் பரிபூரணமாக குணமடையும். நீங்கள் வந்து உங்களோட குழந்தைகளுக்கு இந்த பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா திருப்பந்துறை கோவிலுக்கு போங்க, முருகப்பெருமானுடைய அபிஷேகத்தை வாங்கி சாப்பிடுங்க. அந்த குழந்தைகளுக்கு, அதாவது அந்த குழந்தைகளுக்கு கொடுங்க. அதோடு உங்கள் குழந்தைகளுக்காக முருகப்பெருமானை வேண்டிக் கொண்டு இந்த திருப்புகழை தொடர்ந்து பாராயணம் பண்ணுங்க. காலை 6 முறை, மாலை 6 முறை, முடியல அப்படின்னா ஒரு நேரத்திலேயாவது 6 முறை பாராயணம் பண்ணுங்க. முருகப்பெருமானுடைய அனுகிரகத்தால நிச்சயமாக உங்கள் குழந்தைகள் மணிமணியாக பேசுவார்கள். எப்படி முருகப்பெருமான் எம்முடைய குருநாதரான அருணகிரிநாத சுவாமிகளை முத்து முத்தாக பாடு அருணகிரின்னு சொன்னாரோ அதை போலவே உங்கள் குழந்தைகளும் முத்து முத்தாக பேசுவார்கள் அப்படிங்கிறதுல எந்தவித சந்தேகமும் இல்லை. முருகப்பெருமானுடைய அனுகிரகம் பரிபூரணமாக கிடைக்கும் அப்படிங்கிறது சத்தியமான வாக்கு. ஓம் சரவணபவ.